புல்லட் முட்டை. கோழிகள் இடும் முட்டைகள் சில நேரங்களில் புறா முட்டை அளவில் சிறியதாக இருக்கும். இது பலருக்கும் வியப்பாக இருக்கும். சாதாரண முட்டைகளைப் போல பாதி அளவுக்கு குறைவாக இருக்கும் இந்த மினி முட்டைகள் தொழில்நுட்ப ரீதியாக புல்லட் முட்டைகள் என அழைக்கப்படுகின்றன. இளங்கோழிகள் புல்லட்டுகள் என அழைக்கப்படுகிறது. அவை இடும் முட்டைகள் புல்லட் முட்டைகள் என பெயரிடப்பட்டுள்ளன. பொதுவாக இந்த முட்டைகள் வழக்கமான முட்டைகளை விட வலுவான ஓடுகளை கொண்டிருக்கும். உயரத்தில் இருந்து தரையில் விழுந்தாலும் கூட உடையாத அளவுக்கு திடமாக இருக்கும். ஒரு வருடத்திற்கும் குறைவான வயது உடைய சில கோழிகள் முட்டையிடும் வயதை எட்டும் நிலையில் இது போன்ற சிறிய முட்டைகளை இடும். இது 4 வாரங்கள் வரை நீடிக்கும். அதன் பிறகு வழக்கமான அளவில் முட்டைகள் இடும். பொதுவாக இந்த புல்லட் முட்டைகள் கடைகளில் விற்கப்படுவது இல்லை. இதன் சிறிய அளவே இதற்கு காரணம். ஆனால் வெளிநாடுகளில் இந்த புல்லட் முட்டைகளுக்கு மிகுந்த வரவேற்பு உள்ளது. சாதாரண முட்டைகளில் மஞ்சள் கருவை விட வெள்ளை கரு பகுதி அதிகம் இருக்கும். ஆனால் புல்லட் முட்டைகளில் மஞ்சள் கரு அதிகம் காணப்படுவதுடன் உண்ண சுவையாகவும் இருக்கும். புல்லட் முட்டைகளில் விட்டமின்கள் A, B, E, K, B மற்றும் பாஸ்பரஸ், செலினியம், கால்சியம், துத்தநாகம் போன்ற தாதுக்கள் உள்ளன. பல்வேறு வெளிநாடுகளில் புல்லட் முட்டைகள் வசந்த காலத்தின் சிறப்பு விருந்து என கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் சாதாரண முட்டைகள் ஒரு ஆண்டின் எல்லா நாட்களிலும் கிடைக்கும். ஆனால் புல்லட் முட்டைகள் அரிதான ஒன்று என்பதால் தான் அதனை அவ்வாறு அழைக்கின்றனர்.